இருக்கு. அதனால அவரு இப்போ மைதிலி மேடம், மைதிலி மேம் நீங்க பேசலாம். பாசுரங்களும் காரைக்கால் அம்மையாரை பத்தியும் நீங்க சொல்லலாம். உங்களை தொடர்ந்து பிரேம் பிரசாத் ஐயா 5 நிமிடங்கள், அதுக்கப்புறம் மாதவன் ஐயா வந்துருவாங்க. வணக்கம்மா, ரொம்ப நன்றிம்மா.
சந்தோஷங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அறிவார்ந்த சிந்தனைக்கும் ஓதி உணரவும் உணர்ந்து ஒழுகவும் ஒப்பிலா தத்துவங்களை உள்ளடக்கி. ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண் நிறைந்த கோடியே. மீனிங் சொல்லாமா?
ப்ளீஸ் சொல்லுங்கம்மா.
நம்ம காலமெல்லாம் ஓடி ஓடி உழைச்சு உழைச்சி சம்பாதிக்கிறோம், நல்லா இருக்கும். பொன் பொருளாதாரம், வீடு, மனைவி, சொகுசு இப்படி பாக்குறோம். ஆனா நம்ம கடவுளை நினைக்கிறதே இல்லை. அப்படி நம்ம நாடி நரம்பு எல்லாமே அடங்கி போகுது, நாட்களும் நம்மளுக்கு வயசாயிடுது, அப்படியே வாடி வாடி போயிடுறோம். நம்ம இந்த மாதிரி கோடி கோடியாக போயிடுறோம், எண்ணிறைந்த கோடி. அதனால நம்ம பகவானை நினைக்கணும். பகவானை நினைச்சா நம்ம கடைசி காலத்துல நல்லா இருப்போம். இன்னொன்னு சொல்றாங்க, இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூழமான் மழு, எடுத்த பாதம் நீர்முடி என் திசைக்கும் அப்புறம், உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லாரோ. பகவானுடைய இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கையில சங்கு சக்கரம், வலக்கையில மழுமான். அவரோட அண்ணாமலையார் அடிமுடி காண அண்ணாமலையார், பிரம்மாவும் முடிய காண முடியல, நாராயணனும் பாதத்தை காண முடியல. அதனால நம்ம அவரை மனசார தியானிச்சாதான் நம்ம அவரை பார்க்க முடியும். இல்லாட்டி எவ்வளவு பெரிய உருவம் எடுத்து நம்ம சவால் பண்ணாலும் அவரை பார்க்க முடியாது. இதுதான். மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டுமென்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. அதாவது பொருளெல்லாம் கொட்டி போச்சுன்னா நம்ம வச்சு வச்சு அதை ஏற கட்டுறோம். அப்புறம் விலை உயர்ந்த சாமானா அதை வச்சு வச்சு அடுக்கி எடுத்து பத்திரமா வைக்கிறோம்.
நம் காலம் கவிழ்ந்து போனா நம்மளோட பிராணம் போயிடுச்சுன்னா மைதிலி போயிட்டாங்களா, ராமர் போயிட்டாங்களா, கிருஷ்ணா போயிட்டாங்களான்னு கேட்க மாட்டாங்க. பாடி எப்ப எடுக்கிறாங்கன்னு. இதுதான் மாயை நம்ம உடம்புல. இந்த மாயை போறதுக்கு நம்ம பகவானை கும்பிடணும். இதோட இந்த 3 ஸ்லோகத்தோட இப்போ வச்சிடுறாங்க. ரெண்டாவது வந்து நம்ம நடமாடும் பெரியவா தெய்வம் சங்கராச்சாரிய பத்தி ஒரு 2 நிமிஷம் சொல்றாங்க. அவர் வந்து நடமாடும் தெய்வம் வந்து சித்தூர்ல கொஞ்ச நாள் பக்கத்துல ஒரு காட்டுல ரொம்ப நாள் தங்கி இருந்தாங்க. தங்கி இருக்கும்போது அவருக்கு வந்து வில்வம் பூஜைக்கு கிடைக்கல. வில்வம் பூஜைக்கு கிடைக்கலன்னு அவங்க சிஷ்யாலெல்லாம் பூஜைக்கு டைம் ஆயிடுச்சு, பூஜைக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி சொல்லும் போது வில்வம் வரணும் வில்வம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு. சிஷ்யாளுகள்லாம் ஒண்ணுமே பண்ண முடியல, என்ன பண்றது என்ன பண்றது. இதை கேட்டுட்டே இருந்தது ஒரு குழந்தை, அந்த வில்வம் இல்லைன்னு பெரியவா சொல்றத. அந்த சின்ன குழந்தை என்ன பண்ணுச்சு, அவங்க அப்பா கூட ஒரு நாள் காட்டுல போய் மாடுகள் ஆடுகள் மேய்க்கும் போது அவங்க அப்பா இந்த ஒரு வில்வ மரத்தை காட்டி, இந்த மரத்தை நல்லா பார்த்துக்கோ, இந்த வில்வத்துக்கு வந்து வருங்காலத்துல மகா ஞானி வருவாரு, அவருக்கு நீ இதை தர வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்னாரு. அவர் அப்பா காலம் முடிஞ்சிட்டு அப்பா சொன்ன மாதிரியே இந்த பெரியவா போகும்போது அந்த வில்வம், இந்த குழந்தை வில்வம் இல்ல இல்லைன்னு பெரியவர் சொல்றது, சிஷ்யாலெல்லாம் இல்லையா என்ன பண்றதுன்னு அந்த வனத்துல தேடி பாக்குறாங்க, அவங்களுக்கு கிடைக்கல. அதெல்லாம் இது குழந்தை பார்த்துட்டே இருந்துட்டு இதை ஒரு கூட நிறைய பறிச்சு கொண்டாந்து வச்சிருது. மத்தியானம் 2, 2:30 மணி ஆயிடுச்சு. அவர் பூஜையை முடிச்சார். அப்புறம் டெய்லி கொண்டாந்து கொண்டாந்து குழந்தை அந்த வில்வத்தை வச்சிருது. யார் வச்சாங்கன்னு யாருமே இதை கண்டுபிடிக்கல. ஆனா கூட வாசல்ல இருக்கும் வில்வ கூட. அப்புறம் இவங்க 2-3 மாசம் தங்கிட்டு மறுபடியும் வேற ஊர் கிளம்பிட்டாங்க. கிளம்பும் போது 2 மைல் தூரம் அந்த குழந்தை பின்னாடியே அழுதுகிட்டே வருது. பின்னாடியே அழுதுனே வரும்போது 2 மைல் தூரம் கழிச்சு பெரியவா என்ன சொல்றாரு, நீ வீட்டுக்கு போ, வருத்தப்படாத, வீட்டுல பெரியவங்களுக்கு நீ வீட்டுல இருக்கணும், நீ வீட்டை விட்டு வரக்கூடாது, நீ போ அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிடுறாரு. அப்புறம் இவங்க வேற ஊருக்கு போயிடுறாங்க. மறுபடியும் காஞ்சிபுரமும் வந்துடுறாரு. காஞ்சிபுரம் வந்துட்டு ஒரு நாள் சர்வ தீர்த்தத்துல போய் நம்ம ஸ்நானம் பண்ணணும்னு சொல்றாரு. சிஷ்யாலெல்லாம் துணிங்கள்லாம் எடுத்துன்னு போறாங்க, அவளுக்கு வஸ்திரம் எல்லாம். அவரு ஒரு தரம் குளிப்பாரு, வஸ்திரம் கொடுப்பாரு, தருவாங்க. அன்னைக்கு வந்து 13 முறை அவரு ஸ்நானம் பண்ணாரு. இவங்களுக்கு ஒன்றும் புரியல. 13 தரம்னா அப்புறம் போய் போய் எடுத்துன்னு வரணும் இல்லையா மரத்துல இருந்து ட்ரெஸ், அதே மாதிரி எடுத்துன்னு வந்து அவருக்கு 13 முறை கொடுத்துட்டாங்க.
அப்புறம் அதுல ஒருத்தர் என்ன இன்னைக்கு 13 தரம் ஸ்நானம் பண்ணீங்கோ குளிச்சிங்கோ அப்படின்னு கேட்கும்போது, நம்ம சித்தூர் காட்டுல வந்து நம்மளுக்கு வில்வம் எடுத்துன்னு வந்து குழந்தை கொடுத்தது, அந்த குழந்தைக்கு இன்னைக்கு முக்தி கிடைச்சி போச்சு, அந்த குழந்தைக்கு இன்னும் 13 பிறவி இருக்கு, அந்த 13 பிறவி இன்னையோட முடிஞ்சிடணும் அப்படின்னு பெரியவா அவருக்கு நான் குளிச்சேன் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லி சொன்னாரு. அதனால எனக்கும் ஒரு மாதிரியா இருக்கு இப்போ, சிவ சிவா எனக்கும் ஒரு மாதிரியா இருக்கு. அது வச்சு அப்புறம் வந்து இப்போ ஒரு பெரிய சதீஷ் சார் சொன்னாரு இல்லைங்களா வில்வத்தை பத்தி, ஒரே ஒரு லைன் மட்டும் சொல்றாங்க. பில்வானாம் தர்சனம் புண்ணியம் பர்சனம் பாபநாசனம் அகோர பாப சம்ஹாரம் ஏக பில்வம் சிவார்ப்பணம். வில்வ மரத்தை நம்ம பார்க்கணும், அதை தரிசிக்கணும், அதை வந்து சேர்த்து அணைச்சிக்கணும். பர்சனம் நம்ம பாவம் எல்லாம் தீந்துடும். நான் சிம்பிளா சொல்றேங்க, எனக்கு விரிவா சொல்ல தெரியல. இதுதாங்க என்னோட இது. நான் எப்பவுமே இதுலலாம் கலந்ததில்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட். அதை எந்த பிழை இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க.
ரொம்ப நன்றிம்மா. நீங்க ரொம்ப பெரியவங்கம்மா. இதை விட உணர்வுபூர்வமா என்ன இறைவனின் சபையா மாத்திட்டீங்கம்மா. நீங்க சிவனின் சபையா மாத்திட்டாங்க. உங்க பேச்சும் உங்களுடைய உணர்வும் அதுல இருக்கிற உண்மைத்தன்மையும் இது நிஜமாலுமே சிவன் நிறைந்த சபையா மாத்திட்டீங்க. ரொம்ப நன்றிம்மா. நிஜமாலுமே இது ரொம்ப உணர்வுபூர்வமா இருக்குது. வெளிப்படுத்துறது எனக்கு தெரியல. அந்த உணர்வை, அந்த இறைவனோட இந்த வலையரங்க கனெக்ட் பண்ற உணர்வை வெளிப்படுத்துறதுக்கான வழி தெரியவே இல்லை. மைதிலி அம்மா, உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. இறைவன் எப்போதும் உங்ககிட்ட இருக்கிறாரு. அது உங்க வார்த்தையிலிருந்து வருது. ரொம்ப ஹாப்பி, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த சபையை வந்து இறைவனின் சபையா சிவனின் சபையா மாத்துனதுக்கு ரொம்ப நன்றிமா.
எல்லாருக்கும் சிவசாமி.
டாக்டர் திரு, நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசிக்கணும்.
Please sir, please sir, please sir.
அம்மா வந்து இப்போ சங்கராச்சாரியரை பத்தி பேசுனாங்க. அம்மா வந்து கண்ணு கலங்குறாங்க, கரெக்டுங்களா? அது அப்பாவை நினைக்கிற சமயத்துல
Yes sir.
இதுக்கெல்லாம் சிவதாச்சம்மா
அம்மா அது அது நம்மளுடைய இப்ப மகாபெரிவாவுடைய, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒன்னே ஒண்ணு காட்டுறேன். மகாபெரிவா தன் கழுத்துல போட்ட 11 ருத்ராட்சம் இதோ இருக்குது. இது தெரியுதுங்களா? தெரியுதா?
இன்னும் இல்லை சார்.
Yes, ஒண்ணு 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 சரியா தெரியலைங்க சார்.
கொடுத்துடலாம்.
மகாபெரிவா தன் கழுத்துல போட்ட 11 ருத்ராட்சம் வந்து இந்த ஆத்மாக்கு வந்து ஒரு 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 வருடத்துக்கு முன்னாடி கிடைச்சது.
ஓஹோ,
இது எப்படின்னா, மகாபெரிவா வந்து காமாட்சி அம்மா தாயார் கூட பேசுவாராம் அடிக்கடி. இது எப்படின்னா, காமாட்சி தாயார் கிட்ட அவர் எப்படி பேசுவார்னா, கையில ரெண்டு கையில நூல் வச்சுப்பாராம். இது எனக்கு எப்படி தெரியும்னா, மகா பெரியவா கூட ஒரு 4 வருஷம் அவருடைய சேவை செஞ்சவர் வந்து எனக்கு இந்த வேதபுரீஸ்வரர் கோயில்ல வந்து எனக்கு அவருடைய அறிமுகம் கிடைச்சது. அவர் மூலமா எனக்கு இந்த உத்ராட்சம் வந்து அவர் கழுத்துல போட்ட உத்ராட்சம். இது வந்து 11 இருக்கும். இதுல வீடு தெரியுதுங்களா?
தெரியும் சார், தெரியுது.
இந்த 11 வீடு வந்து அந்த மகா பெரியவாக்கு அவர் சேவை பண்ண உடனே அவர் கழுத்துல இருக்க அந்த ருத்ராட்சத்தை எடுத்து இவர் கையில கொடுத்துட்டு, இவர் பேர் ராமன் பேரு. இது சக்திங்கிறது எப்படின்னா, நீங்க பாத்தீங்கன்னா இவர் வந்து ஈஸ்வரன் மேல இந்த ராமன்றவர் வந்து மகாபெரிவா இருந்ததுனால அம்மாவனுடைய பக்தி இவர்கிட்ட நீங்க கண் கூட பார்க்கலாம். நான் ஒவ்வொரு தடவையும் நான் கோயிலுக்கு போறச்சே இவர் அம்மா கிட்ட இருக்க சமயத்துல அம்மா விதவிதமா அலங்காரம் பண்ணி பாப்பாரு. பார்த்துட்டு உடனே நான் அந்த சைட்ல அந்த வரச்ச ஒவ்வொரு நாளும் சொல்லுவாரு, அம்மா உன் ராவணேஸ்வரன் வரான் பாரு, அவனுக்கு ஒரு பூ கொடுன்னுவாரு. இவர் இங்க நின்றுப்பாரு, அம்மா தலையில இருந்து அடுத்த ஒரு 30 செகண்ட்ஸ்குள்ள பூ விழுங்க. அது அவர் வந்து இன்னைக்கு இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, என்னுடைய வருத்தமே தான் அவருக்கும். அவரை வந்து சிவாச்சாரியார் தான் அந்த கோயில்ல பண்ணுன்னு சொல்லிட்டு இப்ப கூட அவரை வந்து உள்ள விடல. ஆனா அவர் 12 வருஷமா அம்மா கிட்ட வந்து சேவை செஞ்சவர். ஆனா அவர் வந்து நின்னு அம்மா கிட்ட, அம்மா இவங்களுக்கு பூ குடுன்னு சொன்ன அடுத்த 20வது செகண்ட் பூ விழும். உங்களுக்கு ஒரு இது சொல்றேன், அவரு கொடுத்த இந்த ருத்ராட்சம் தான் இது. இது மகா பெரியவா கழுத்துல உங்களுக்காக தான்மா இந்த தரிசனம். ஏன்னா நீங்க சங்கராச்சாரியாரை பத்தி பேசுனீங்க, உங்களுக்கு இது பண்றதுக்காக இந்த தரிசனமா. ஏன்னா இப்போ அம்மா வந்து நீங்க பேசுற சமயத்துல உங்க கண்ணு தானா கலங்குது பாத்தீங்களா, அது வந்து அப்பா மேல இருக்க அன்பு தான் அது. நீங்க ஏன் அழுவுறீங்க, எதுக்கு அழுவுறீங்கன்றதெல்லாம் தெரியவே தெரியாது. சீரியஸா சொல்றேன், அதுதான் நான் சொல்றேன். அப்பாவை நீங்க வந்து சில நேரத்துல வந்து இவரு கூட இருந்துட்டு நம்மள அடிச்சு நம்ம பண்ண அகம்பாவத்தினால நம்மள உடச்சிட்டாரோன்ட்டு நம்ம வேதனைப்படுவோம். ஆனாலும் அப்பாவுனுடைய அன்புக்கு அது ஏனே புரியாது. அதனால உங்களுக்கான தரிசனமா இது. இது சத்திய வாக்கு. இது. இது வந்து மகாபெரிவா கழுத்துல போட்டதுமா இது 11 ருத்ராட்சம்.
நன்றி
நன்றி. சரி, அதனாலதான் நான் இப்ப எடுத்துன்னு வந்தேன்.
சதீஷ் சார்,
இதை நான் காட்டக்கூடாதுன்னு நினைச்சேன்.
பரவாயில்லைங்க,
இது வந்து எப்பயுமே ஷிர்டி சாயினுடைய உதியில வந்து இது அப்படியே இருக்கும். அதனால அம்மாக்காக, அவரை பத்தி பேசுனதுனால அம்மாக்காக அந்த இது.
சந்தோஷம் சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சார்,
ஆமாங்க,
நம்ம
ரொம்ப நன்றி சார்.
சரி,
எல்லாருமே பிளஸ்ட் சார். நிஜமாலுமே என்னால இது வந்து இயல்பா இருக்கும் நினைச்சேன் சார். இருக்க இருக்க எனக்கு அழுத்தம் கூட்டிகிட்டே போகுதுங்க சார். என்னால நிஜமாலுமே கண்ட்ரோல் பண்ண முடியல சில உணர்வுகளையும் ரொம்ப அழுத்தமா. மைதிலிமா ரொம்ப நன்றிமா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷங்க,
பாருங்க, நீங்க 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 அழுறது அவருக்கு பிடிக்கல பாருங்க, அழுத உடனே தரிசனம் கொடுக்குறாரு பாருங்க, அதுதான் பாருங்க.
சந்தோஷம்.
நீங்க அழுதுக்கு முன்னே வந்த
எல்லாத்துக்கும் சிவா தம்பி காரணம், எங்க நாராயண குருக்கள் தான் காரணங்க இதெல்லாம் கத்துக்கிறதுக்கு. வேற ஒண்ணும் இல்லைங்க.
ரொம்ப நன்றி. ஆமா, நம்ம இறைவனுக்கு நன்றி மட்டும்தான் சொல்ல முடியுன்றத இறைவன் இந்த சபையிலையும் நிரூபிக்கிறாரு.
ஆமா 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 ஆமா.
நன்றி, நன்றிமா. பிரேமையா, உங்களுடைய 2-3 நிமிட கருத்துக்கள், உங்களுடைய கருத்துக்கள்.
சந்தோஷம்.
எனக்கே ஒண்ணும் முடியல, நீங்க பக்கத்துல இருக்கீங்க, நீங்க பேசுங்க பாப்போம். பிரேமையாவை தொடர்ந்து மாதவன் ஐயா.
Thank you. இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி, இது மிகச்சிறந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதுவும் இந்த நன்னாள் வந்துட்டு கிடைப்பது வந்து பெரிய பாக்கியம். நான் ஒரு குட்டி கதை தான் சொல்ல போறேன். எனக்கு ரொம்ப தெரியாதுங்க. இந்த காரைக்கால் அம்மையார்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அம்மையார் வந்து சித்தர் கிடையாது. ஆனால் வந்துட்டு ஒரு
நான்
மிகச்சிறந்த ஒரு நாயன்மார், மிகச்சிறந்த வந்து பார்த்தா ஒரு சிவனடியார். அம்மா வந்து பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா காரைக்கால் தொட்டு ஒரு வணிக நகரம் தான் வந்து அம்மா பிறந்தாங்க, காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வணிக நகரம் வந்து மிக செழுமையான ஒரு நகரம். அந்த அம்மாவோட உண்மையான பேர் வந்து பார்த்தீங்கன்னா புனிதவதின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அம்மையார் வந்துட்டு காரைக்கால பிறந்ததுனால அந்த அம்மையார் வந்து காரைக்கால் அம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாமம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அம்மையாரோட தந்தையோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா தனவந்தன். தனவந்தன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி மிகவும் செழிப்பான வந்து பார்த்தீங்கன்னாக்கா செல்வமிக்க ஒரு மனிதர், பணக்காரர், மிகப்பெரிய ஒரு வணிக பணக்காரர் செல்வந்தர்.
வணக்கம் செல்வம்.
அதுக்கேற்ற போல அம்மையாரும் பிறந்தாங்க. மிக இன்னும் செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாகவே வந்துட்டு இருந்துச்சு தனவந்தன் ஐயாவுக்கு. அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா பருவமாக ஆக அம்மாவும் பெரியவங்க ஆனாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரமதத்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவரும் மிகப்பெரிய வணிகர் ஒருத்தர். அந்த பரமதத்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அம்மாவும் மனம் முடிக்க பார்த்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மனமும் முடிச்சுட்டாங்க காரைக்கால் அம்மையாருக்கு. இல்லற வாழ்க்கை வந்து மிகச் சிறப்பாக இருந்துச்சுங்க. ரொம்ப நாள் போச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தா இவர் வந்துட்டு பரமதத்தன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வணிகத்துல இருக்கும்போது ஒரு 2 மாங்கனி கொடுத்தாங்க. அங்க வந்துட்டு வியாபாரிங்க வந்து மாங்கனி கொடுத்தாங்க. அந்த மாங்கனியை வந்துட்டு என்ன பண்ணாரு பரமதத்தன், இதை வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்து விட்டுருவோம்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டாங்க இந்த மாங்கனியை. அம்மாவும் அந்த மாங்கனியை வாங்கி வச்சுட்டாங்க. பரமதத்தன் என்ன பண்ணாங்கன்னா, நான் மத்தியானமா உணவு போவேன், அது 2 மாங்கனியை மட்டும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்துட்டு பரமதத்தன் வந்து கொஞ்சம் நாழி ஆயிடுச்சு. அப்போ வந்துட்டு அம்மா வந்துட்டு சமையல் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சிவனடியார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப பசிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நிற்கிறார் அம்மா வீட்டுக்கு முன்னாடி. அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சமையல் ஒன்றும் முடியல. அதனால உடனே என்ன பண்ணாங்க, அந்த ரெண்டு மாங்கனிய ஒரு மாங்கனியத்துக்கு அந்த சிவனடியாரை கொடுத்துட்டாங்க. அந்த சிவனடியாரை வந்து பார்த்தா ரொம்ப சந்தோஷமா அதை சாப்பிட்டு அம்மா நான் போயிட்டு வரேன்னு போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனவந்தன் வந்துட்டு இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பரமதத்தன் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ வந்துட்டு அம்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா உணவு போகும்போது கூடயே அந்த மாங்கனியை வச்சாங்க. அந்த ஒரு மாங்கனியை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பரமதத்தன் சாப்பிட்டு மகடா ரொம்ப அருமையா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த இன்னொரு மாங்கனியை கூட எடுத்துன்னு வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை சொல்றாங்க. அம்மாவுக்கு ஒன்றும் திகைச்சு போய் நிற்கிறாங்க, என்ன பண்றது, ஒரு மாங்கனியை வந்து நம்ம கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போனாங்க. வீட்டுக்குள்ள போனாங்க. போயிட்டு பூஜை ரூம் போயிட்டு நான் என்ன பண்றது, என் வீட்டனே என்னென்ன பண்ணுவேன், என்னவோ வந்து கேட்கறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையேந்தி நிற்கிறாங்க. கையேந்தி நிற்கும் போது தானே அம்மா கையில ஒன்பது மாங்கனி வந்து வச்சுக்காங்க. உடனே வந்துட்டு அம்மாவுக்கு ஒரே ஆனந்தம். ஐயன் கொடுத்தாங்க, ஐயன் வந்துட்டு அப்பா கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு திரும்பியும் வந்துட்டு தன் கணவரான பரமதத்தன் வந்துட்டு கொடுக்குறாங்க, இந்தாங்க மூணு மாங்கனி வந்து. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சந்தோஷமா அதை சாப்பிடுறாரு. ஆனா சாப்பிட்டப்போ அவர் சொல்றாரு, நான் முன்னாடி சாப்பிட்ட மாங்கனிக்கும் இதுக்கும் வந்துட்டு பயங்கரமான வித்தியாசம் இருக்கு. இதோட சுவை வந்து 100 மடங்கா இருக்கு, பழைய மாங்கனியை விட இன்னும் பயங்கரமான சுவையா இருக்குது. இது எப்படி, இது வந்து பார்த்தா நான் கொடுத்த மாங்கனி கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பரமதத்தன் வந்துட்டு ரொம்ப ஆணித்தனமா சொல்லவே அம்மா சொல்றாங்க, ஆமாங்க இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்க கொடுத்தது கிடையாது, நான் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு தியானம் பண்ண வந்துட்டு இந்த ஆட்டு வந்து தான் அந்த பழம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ வந்துட்டு அதை நம்புறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரமதத்தன் தயாரா இல்லை, இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இவங்க இந்த அம்மா வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கண்ணீர் விட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவை பார்த்துட்டு பாடுறாங்க பாட்டு. அப்ப பாடும்போது தானா வந்துட்டு ஒவ்வொரு மாங்கனியும் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா கையில வந்துட்டு அதையும் பரமதத்தன் பார்த்துக்காரு. பார்த்துட்டு அன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அம்மா வந்து தெய்வ பிறவின்னு சொல்லிட்டு முடிவாயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா பரமதத்தனா வந்து பார்த்தீங்கன்னா இனிமே அம்மா கிட்ட வந்து பார்த்தா விரதம் இருக்காதுன்னு சொல்லிட்டு இவருமே தனியா வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மறுமணம் பண்ணிக்கிட்டு அம்மா அந்த பிறந்த குழந்தைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவோட பேர் வந்து புனிதவதியே வந்துட்டு அந்த பெயர் கொடுக்குறாங்க. இதுதான் வந்துட்டு காரைக்கால் ஒரு சின்ன கதை. எனக்கு அது
நன்றி சார், ரொம்ப அருமை சார், ரொம்ப அருமை. ஏன்னா காரைக்கால் அம்மையார் நிஜமாலுமே சொல்ல முடியாத ஒரு விஷயம் தான். அந்த காலத்துலவே இவ்வளோ பெரிய ஆளா இருந்தவங்க. நன்றி சார், நன்றி நன்றி சார். இப்ப நான் அடுத்தடுத்து விளக்கம் கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு. விளக்கம் கொடுத்தா இது தொடர் வலையரங்கு தொடர்ந்த வலையரங்கா போயிடும். அடுத்தடுத்து உரையாளர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அதுக்குதான் நான் கட் அவுட் பண்ணிவிட்டேன்.
கண்டிப்பா.
அதுக்குதான் நான் கட் அவுட் இன்னும் எக்கச்சக்கமா சொல்லணும்னு தோணுது, பட் ஆனால் நான் கரெக்டாக
நன்றி நன்றி நன்றி. நன்றி, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார் உங்களுடைய வருகைக்கும். அம்மா நிஜமா உங்களை பார்த்தது நாங்கள் எங்களுக்கு ரொம்ப கொடுப்பனையா இருக்கு. கடவுளுக்கு நன்றி, இறைவனுக்கு நன்றி, சிவனுக்கு நன்றி. நன்றி.